இன்புற்று வாழ்க. வணக்கம் மக்களே. இப்பொழுது உங்களுக்கு இந்த L4 L5 எப்படி செய்கிறது படுப்பு எப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக நான் காட்டித்தரேன். அதை நீங்கள் தெளிவாக பாருங்கள், கவனமோட பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மக்களே,
இந்த இடத்துல வந்து
அங்கே தான் நான் பார்த்துக்கிறேன், நான் பார்க்குறேன். சரி, நான் பார்க்குறேன். அந்த ரைட் சைடு தானே?
இல்லை, நான் திரும்பி படுத்துக்கிட்டுமா?
நான் பார்க்குறேன். வரணும்.
நான் அப்படியே திரும்பி படுத்துக்கிட்டுமா?
ஆ, அப்படியே இரு. சரி, திரும்பி தான் படு. சரி, திரும்பி படு.
செல்லு திருப்பிக்கிறீங்களா?
ஆ ஆ அந்த பக்கம்.
செல்லு திருப்பிக்கிறீங்களா?
ஆ ஆ அப்படி திருப்பி. ஆ, சரி சரி. இந்த பக்கம் தலை வச்சுக்கிறீங்க இல்லையா?
ஆ, உங்களுக்கு அந்த பக்கம் உட்காந்துப்பீங்க.
சரி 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 சரி, ஓகே. தெரியாது வைங்க, அங்கே தெரியாது வைப்பா. நீ பாடு பாரு. ஆ,
சாதாரணமாகவே இந்த இடத்துல இருந்து அப்படியே கீழே இது வரைக்கும் அப்படியே வலிக்கும்.
ம், சரி சரி, பார்க்குறேன். இதில் தான் பிரச்சனை கொடுக்குது, இங்கே தான், இந்த இடத்துல தான்.
ரெண்டு கால்லையுமே அது மாதிரி வலிக்குது.
ஆ, ரெண்டு கால், ரெண்டு கால் இப்போ.
ஆனால் இந்த காலில் தான் அப்படி வலிக்குது.
ஆ,
ஆஹா, இந்த காலில் தான் அந்த மாதிரி அந்த இந்த இடத்துல வலிக்கிறது.
சரி.
இந்த இடத்துல அந்த எஸ்1 சொன்னாங்கல்ல, அது இந்த இடத்துல இது வலிக்குது.
ம், எஸ், ஆமாம். சரி
சாதாரணமாக இந்த இதுல இருந்து இது வரைக்கும் அப்படியே ரெண்டு கால்லையுமே அது வலிக்குது.
சரி.
அந்த இடம் தான்.
அந்த கத்தி அதுக்கு ஏதோ நரம்புகள் ஏதோ பண்ணுறோம்னு நினைக்கிறேன்.
ம்.
நான் இந்த இடம் உருண்டையாக இருக்குல்ல, இந்த இந்த இடத்துல கட்டி இன்னொரு கட்டி இருந்தது இல்லை.
இல்லை அது இல்லை, அது கட்டிக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு போய் சொல்லிட்டாங்க.
இல்லை, அதுக்கிட்ட வரும்போது
அந்த இடம் அது
பார்க்கலாம்.
கட்டி வந்து மேலே போல தான் இருக்குமா.
சரி.
அதுக்கு மேலே சதை இருக்கும். அந்த சதைக்கு மேலே தான் தோல் தான் இருக்குது.
ம்.
எதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டான்.
நான் பார்க்குறேன். இப்ப நான் வந்து
ம்.
உனக்கு நல்லா நான் செய்யணும், நல்லா உன்னை இந்த மாதிரி புள்ள உன்னை உண்மையை பேசினேன்.
ம்.
ஆ? நான் அதுக்காகத்தானே நான் பண்றேன்.
ஆமாம், சொன்னதானே உங்களுக்கு தெரியும்.
ஆமா. அது மாதிரி சொல்லு, எந்த இது சொல்லு, நான் பார்க்குறேன். ஆ? இருக்கட்டும் மத்தம்.
சரியாயிடுச்சுன்னு போயிட்டு பின்னாடி பேசக்கூடாதுல்ல.
ஆ?
சரியாயிடுச்சுன்னு போயிட்டு பின்னாடி பேசக்கூடாதுல்ல.
ஆமா. நான் உங்களுக்கு நான் மத்தியானம் அவங்கள வர சொல்லுதுன்னு வச்சுக்கேன், உனக்கு நான் பண்றது உனக்கு டயர்டா இருக்கும்.
ம். ம். ம்.
நான் ஒரு நாளைக்கு 10 பேர் பண்ணுவேன்.
ம்.
கொஞ்சம் இந்த அடிப்பட்டதுல
ம்.
நான் உட்காந்து என்னால சரி நாளைக்கு 8 மணிக்கு வாங்க. என்ன சரி, இங்க தங்கிக்கிறியா இல்ல அங்க போயிடுறியா?
இல்லை, அங்கே போயிடும். அவன் காசு நேற்று கட்டிட்டானா?
ஆ?
காசு நேற்று கட்டிட்டானா?
ஆஹா.
இன்னைக்கு அவன் அங்கே தான் இருப்பானா?
ஆஹா.
வந்துட்டு நாளைக்கு வந்து போயிடுவாரு.
சரி சரி. நாங்க அங்க ரூம்ல தான் தங்கியிருந்தீங்களா? இப்ப போய் மத்தியானம்.
ம். ஆமாம், சாப்பாடு எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு போயிட்டான்.
சரி, நட்பு தானே.
ம். சொந்த பந்தம் யாரும் இது பண்ணல.
நான் ஏன் அந்த தொல்லை தான் வேணாம் தான் உனக்கு அம்மாட்ட சொல்லிட்டேன், சொன்னேன். சரி அப்படின்ட்டாங்க.
ம்.
நம்ம ஒரு பேர பிள்ளையா வச்சுக்குமா, எடுத்து புரிய வைக்கணும்ல திடீர்னு.
சரி சரி, நீங்கள் வாடகை வீட்டில்
நான் சொல்லிக்கலாம், அதான் சொல்லிக்கலாம்.
சொந்த வீடாக இருந்தால் பிரச்சனை இல்லை. நீங்களும் அவங்களுக்கு பதில் சொல்லணும்ல.
ம்.
அது அப்படி கலெக்ட் உங்களுக்கு கூப்பிடாம இருக்க, பேசாம இருக்க.
ம் ம்.
மாணாக்கர்களே நல்லா தெளிவாக பாருங்க, நல்லா தெளிவு தெரியும். அது போய் கொஞ்சம் அந்த கொஞ்சம் இது வச்சுட்டாப்பா, கொஞ்சம் கொஞ்சம் அடுப்பு அமுத்திடுச்சு, கொஞ்சம் அப்படி தள்ளி அதை கரெக்ட் பண்ணி அந்த இது அந்த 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 யாருக்கு பாரு, அந்த தூக்கி உள்ளார வைக்கிறது கரெக்டா.
எதுக்கு?
அது கொஞ்சம் கொஞ்சம் வேகம் போட்டு வச்சுட்டீங்களா? அதான் அதை எடுத்து வைக்க. இதா அப்பா, இந்தா அது இன்னொரு பட்டை மாதிரி நீட்டாக இருக்கும், அது அந்த பட்டை எடுத்து வை. அதை வாரேன், அந்த முனையை வை. அடிக்குதா? நல்லா கரெக்டாக பதிக்க பிடிச்சி வச்சு. ஆ சரி வாங்க, சரி பிடிச்சிக்க வாங்க.
பத்தல பத்தல பத்தல.
ஆ பிடிச்சிக்கலாம் வாங்க, அது பிடிச்சிக்க வாங்க, அது வேணாம் வாங்க, நீ வாங்க, நீ வாங்க வாங்க வாங்க, உங்களுக்கு தெரியாது வாங்க, இப்படி வாங்க, ஃபுல்லாக வச்சுடுவா வச்சுடுவா. கண்டிப்பாக ஆ பிடிச்சி ஏறி இருக்கு. ஆ
இந்த S1 பகுதி பாருங்க,
சரி சரி தான் பார்க்குறேன்.
லைட்டாக வீக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கு.
வந்த அன்னைக்கு வைக்கலாம் இல்லை, குறைஞ்சுதான் இருக்கு.
அதெல்லாம் வீக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கு.
பாருங்க மக்களே, யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நல்லா கவனமுடன் பாருங்க. உங்களுக்கு அப்பதான் தெரியும், நல்லா தெளிவு தெரியும். இந்த S1 அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த பட்ஜெட் சரி பண்றது பாருங்க.
அந்த லைன் தான் அப்படியே ஃபுல்லாக வந்துருக்கு.
இந்தப்பா.
அந்த லைன் தான் அப்படியே ஃபுல்லாக வந்துருக்கு.
ம். இந்த காலை தூக்கு. இந்த காலை தூக்கு. மேலே தூக்க முடியாது. ஆ, அப்படி. ஆ. இறக்கு. தூக்கு. இப்போதான் சாப்பிட்டேன் நான்.
ம்.
படுத்துட்டேன், டயர்ட் ஆயிடுச்சு.
அவங்க தெரித்தாயா?
என்னப்பா?
அவங்க தெரித்தா?
அதான் கொஞ்சம் வீக்கம் தான், அதான் சொல்றேன் நான். இங்கே தம்பா இருக்குது அப்படின்னு கொஞ்சம் நேற்று வரணும்னா குறையுது. நேற்று காலையில் இருந்த வீக்கம் கிடையாது.
அந்த எதுவுமே இல்லை.
அம்மா.
அப்புறம்.
அதான் எடுக்குங்க.
மாதாஜி இங்க வா வா, இந்தாண்ட வரமா அந்த புள்ளிய தோடு வா.
கொசு
இல்லை கால் அடிச்சுட்டே கீழே இருக்குல்ல அந்த கடைசியில் அப்படியே பின்னி பார்க்குமா அந்த அந்தாண்ட தோடு அந்த அந்த ஒன்றுமா அந்தாண்ட பக்கமா அடியில் அடியிலம்மா அதான். ஆ ஓகே. என்ன பண்ணுறேன் என்னமோ நினச்சிட்டே வந்தேன்.
கொசு கீழே கொசு.
என்னப்பா கீழே தானே? ஏதான் இதான் பண்ணுவேன்.
கொசு வச்சு கொடுத்தா.
ஆ அதான் அதான் நினச்சேன் கரெக்டாக அடிக்கிறேன். கொசு வச்சு அதாங்க பாருங்க, நம்ம வீடியோ ஃபுல்லாக திருநெல்வேலி சைடு தான் நிறைய போகுது.
ம்
நிறைய காலம் அங்கே தான் வரும். கன்னியாகுமரி இந்த ஒரே ஒரு அப்பாயின்மெண்ட் தான் கொடுத்துக்கிறேன்,
ம்
வேற யாரும் கொடுக்கல. மதுரைக்கு ஒன்று கொடுத்துக்கிறேன்.
ம். நம்ம சைடு கோயம்புத்தூர் சைடுன்னு நினைக்கிறேன்.
ஆ
கோயம்புத்தூர் சைடு எங்களுக்கு தெரியல. சிங்கமன்னாரின்னு சொல்லிட்டு புத்தூர்கட்டு பாண்டின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவரு பயங்கர ஃபேமஸாக இருக்கார்.
ஆ
அவருக்கு போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுச்சு.
அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இது இப்போ நடந்தது தானே போன வாரத்தில்.
ம் ம்.
ம் அப்படி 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 அதை எடுத்து
அவர்கிட்ட பயங்கர கூட்டம் போகும்.
ம்
அவரும் ஒரு சித்தர்கள் வச்சு தான் பண்ணுறாரு.
ஆ
அவர் பச்சை கலர் ட்ரெஸ் தான் போட்டுருந்தாரு.
பச்சை பச்சை.
ம்.
நிறைய பேருக்கு கொடுக்குறாங்க, சரியாயிடுச்சு சரியாயிடுச்சு. ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்கு.
நிறைய கஷாயம் நான் சொல்லியிருக்கிறேன்ப்பா.
ம்.
சித்தர்கள் சொன்னதை கரெக்டாக செஞ்சு கொடுத்தாங்க சரியாக இருக்கும்.
ம்.
ஜோக்குக்கெல்லாம் மருந்து நிறைய சொல்லியிருக்கேன். என் யூடியூப் ஃபுல்லாக பாரு, நல்லா மருந்துங்க.
அது எலும்பட்டு தழை போட்டு தான் அந்த இது பண்ணுறதா நினைக்கிறேன்.
ஆமாம், எலும்பு தான். மலையில் நிறைய கிடைக்கும். கோயம்புத்தூர் அந்த இந்த மலை இருக்குல்ல, ஊட்டி மலை, மேட்டுப்பாளையம், அதெல்லாம் கிடைக்கும்.
ம். ம்.
அதெல்லாம் எடுப்பேன்.
ம்.
கல்லாறு.
ம். எலும்பட்டு தழை எலும்புக்கு மட்டும் தான் சாப்பிடணுமா இல்லை இதுக்கும் சாப்பிடணுமா?
எல்லாம் எல்லாத்தையும் சாப்பிடலாம். இதுக்கும் சாப்பிடலாம். அது இது சாப்பிடலாம். இந்த வள்ளலார் லாட்ஜ் இல்லையா,
ம்.
இந்த bus stand, MRK bus stand பக்கத்து அப்படியே இருக்கு. அப்படி தெற்காலதா போகும்போது அப்படியே லெஃப்ட் சைடில் மேலே மாடி இல்லையா, 750 ரூபா.
ஆமாம். ஆ. ஆ, 350 ரூபா.
350.
ம். சிங்கிள் ரூம் 350 ரூபா.
ஆ
சிங்கிள் பெட்டு 350 ரூபா. டபுள் பெட்டு வந்து 600 ரூபா.
இங்கே தான் ஜாஸ்தி, 1000 ரூபா. எந்த சந்தை இருக்க பக்கத்தில் அப்படியே தான் மேலே மாடியில்.
ம். ம்.
இப்போ கிடைக்கல கொசு
ம். ம்.
வாங்கி கீழே உழுது அப்படியே.
ம். அந்த சாக்கடை இருக்குல்ல, அதனால ஓடுது. பக்கத்துல சாக்கடை இருக்குல்ல, அதனால ஓடுது.
சாக்கடை தண்ணி நிற்கிறது கிடையாது.
ம். அந்த சேறு இருக்குல்ல, அந்த சேறு இருந்தாலும்
அப்படி கொஞ்சம் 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 இந்த விரவெல்லாம் தள்ளிட்டு அப்படி விரவை இழுத்து தள்ளிட்டு. சரி, இன்னும் கொஞ்சம் கீழே கீழே.
இந்த பக்கம் தான் வெளியே என்னென்ன மட்டும்
சரி, சித்தாம்பூர் தான் பால் பண்ண.
ம்.
ம்.
பூண்டு பூண்டு பூண்டு.
பொந்து அடுத்து சித்தாம்பூர். சித்தாம்பூர் உள்ள தானே? உள்ளே தான் போகணும். சித்தாம்பூர் இப்போ ஸ்டாப்பு எல்லாம் ரெடியாக தான்.
சுண்ணாம்பட்டுலேருந்து போகிறது, சித்தாந்தூர் போகிறது அந்த ரூட்டு தான். மெயின் பஸ்ஸு. பஸ்ஸே.
சுண்ணாம்பட்டுக்கு வந்து ஏதாவது 20 கிலோமீட்டர் இருக்கும்.
ம்.
அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும் மதுராந்தகம்.
ம்.